வெள்ளி கிரகம் சூரிய குடும்பத்திலிருந்து இரண்டாவதாக அமைந்துள்ள கிரகம் ஆகும். இரவு நேரத்தில் நிலவுக்கு அடுத்தபடியாக வெள்ளி ஒளி மிகுந்த கிரகம் ஆகும். காலை நட்சத்திரம், விடிவெள்ளி என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. வெள்ளிக்கோள் மிகவும் வெப்பமயமான வளிமண்டலத்தை கொண்டுள்ளது. வெள்ளி கிரகத்தில் காணப்படும் இந்த அதிகப்படியான வெப்பநிலை காரணமாக அங்கு உயிரினங்கள் வாழ சூழல் தகுதியற்று காணப்படுகிறது. வெள்ளி சூரியனை ஒரு முறை சுற்றி வருவதற்கு எடுத்துக்கொள்ளும் கால அளவு இருநூத்தி இருபத்தி நாலு புள்ளி ஏழு நாட்கள் ஆகும். இதேபோல் வெள்ளி ஒரு முறை தன்னைத்தானே சுழற்றி கொள்வதற்கு எடுத்துக்கொள்ளும் கால அளவு இருநூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள். இங்கு கவனிக்க வேண்டியவை, வெள்ளியின் தற்சுழற்சியானது சூரியனை ஒரு முறை சுற்றி வரும் கால அளவை விட அதிகமாக உள்ளது. வெள்ளிக்கோள் புவியை போன்றே பல அளவுகளில் ஒத்துள்ளன, சில அளவுகளில் அவை வேறுபட்டுள்ளன. வெள்ளிக்கோளில் அதிகப்படியான கார்பன் டை ஆக்சைடு வாயு இருக்கின்ற காரணத்தினால் இது ஒரு வெப்பமயமாகவே எப்பொழுதும் காணப்படுகிறது. இதன் மேற்பரப்பு வெப்பநிலை சராசரியாக நானூறு டிகிரி வரை காணப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது தொடங்கி இன்று வரை வெள்ளிக்கோளை ஆராய்வதற்காக மரைனர், மெக்கல்லன், வெண்ணிரா, எக்ஸ்ப்ளோரர் என்ற பெயர்களில் ஆய்வு விண்கலங்கள் வெள்ளி கிரகத்தை நோக்கி செலுத்தப்பட்டன. இதில் அதிக எண்ணிக்கையில் வெண்ணிரா ஆய்வு வாகனங்கள் வெள்ளியை நோக்கி செலுத்தப்பட்டுள்ளன. வெண்ணிரா ஆய்வு வாகனங்கள் சில தோல்வியுற்றாலும் வெற்றிகரமாக தரையிறங்கியுள்ளது. வெள்ளிக்கோள் எதிர் திசையில் சூரியனை சுற்றி வருவதால் அங்கு சூரியோதயமானது மேற்கு திசையில் உதயமாகும் மற்றும் தன்னைத்தானே சுற்றி வரும் வேகம் மிக மிக குறைவு, அதாவது இருநூத்தி நாற்பத்தி மூன்று நாட்களில் ஒரு முறை தன்னைத்தானே சுற்றி வருகிறது. இதனால் இதனால் பகல் பொழுதில் அதிகபட்ச வெப்பநிலை நானூறு டிகிரிக்கும் மேல் செல்கிறது. இரவு நேரங்களில் மிகுந்த குளிர் காணப்பட்டு உயிரினங்கள் அற்ற கிரகமாக காட்சியளிக்கிறது. கோள் துணைக்கோள் அற்ற கிரகமாகும். நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.